ஹாய் வியூவர்ஸ், இது ARR village food channel. நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். நம்ம எங்கே இருக்கிறோன்னா என்னோடய கிராமம் இது. பின்பக்கம் கடல் இருக்குது, இந்த பக்கம் எல்லாமே காடுகள், தோட்டம் எல்லாமே நிறையா இருக்குது. இந்த பக்கம் குடியிருப்பு பகுதிகள். சரியா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கோழிகளுக்கு வந்து உணவுகள் எந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன உணவுகள் எடுத்துக்கலாம், என்ன உணவுகள் நம்ம அதிகம் எடுத்துக்கக்கூடாது, இதோட வளர்ப்புகள் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான், எந்த உணவுகள் கொடுத்து அதிகமாக ஒரு குறைஞ்ச செலவில் என்ன உணவுகள் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரங்களில் வந்து நம்ம கீரைகள், பச்சை கீரைகள், காய்கறிகள் இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கலாம். ரெண்டாவது இந்த கம்பம், சோளம் இதெல்லாம் உடச்சி போடுறோம். நெல் எடுத்துக்கிறோம். கோழிகள் கொழுப்புகள் குறைக்கணும்னா நெல் எடுத்துக்கிறோம். இப்போ அரிசிகள் வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்க வேண்டாம். காரணம் என்னென்னா, அரிசிகள் வந்து கொஞ்சம் ஜீரண சக்திகள் கொஞ்சம் கம்மி, அதிகமாக டக்குன்னு செரிக்காது. அதனாலேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். செரிக்கலைனாலே அரிசி, இந்த உணவுகள் சரியாக செரிக்கலைனாலே அதுலேருந்து ஒவ்வொரு நோய்களாக நமக்கு கோழிக்கு வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அரிசி போட்டு அந்த அரிசி செரிமானம் இல்லைன்னா ஜீரண பிரச்சனை ஒன்று, ரெண்டாவது வெள்ளை கழிச்சல் இருந்து ஆரம்பிக்குது, மூணாவது சரியாக அது சாப்பாடு எடுக்காமலே குறுகி நிற்கும். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புழுக்கள், அதாவது என்ன சொல்கிறது, அரிசியில் அதிகமாக நீங்கள் என்ன தான் போட்டாலும் சரி, அவிச்சு போட்டாலும் சரி, எப்படி பண்ணி போட்டாலும் சரி, அதில் வந்து கண்டிப்பாக அந்த புழுக்கள் அதிகமாக இதாகும், குடல் புழுக்கள் அப்படின்றது. இதுக்கு வந்து குடல் புழுக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, வெள்ளை பூசணி இருக்குது. இந்த வெள்ளை பூசணியை கட் பண்ணி நீங்கள் வச்சிங்கனாலே ஒரு 2 நாள் அதை கொத்தி சாப்பிடுனால இந்த குடல் புழுக்கள் வந்து அழிஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்காக. அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இந்த நம்ம வெயில் காலங்களில் எளிதாக ஜீரணம் ஆகக்கூடிய உணவுகள் நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் நம்ம கோழிகளை நம்ம சராசரியாக நல்லபடியாக பராமரிக்க முடியும். கீரை வகைகள் சொன்ன மாதிரி தான், எல்லாமே அதே தான். கீரை வகைகள், தண்ணிகள் கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். தண்ணிகளில் கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக், அதாவது என்ன சொல்கிறது, நம்ம மஞ்சள் சொல்லியிருக்கிறோம், அந்த மஞ்சள் கொடுக்கலாம். இல்லை ஆங்கில மருந்து இருக்குன்னா டெட்ராசைக்ளின் பவுடர் இருக்குது. இந்த டெட்ராசைக்ளின் பவுடர் நம்ம வந்து அடிக்கடி தண்ணிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து வச்சிங்கனாலே போதும். இப்போ 20 கோழி இருக்குது, ஒரு 30 கோழி ஒரு வீடுகளில் இருக்குதுன்னு சொன்னாச்சுன்னா நமக்கு வந்து அது ஈஸியாக ஒரு உணவுகள் கொடுத்துடலாம். இப்போ என்ன சொல்கிறது, வீட்டில் உள்ள கழிவுகளை சாப்பிட்டுக்கும், காய்கறி கழிவுகள் எடுத்துக்கும், இல்லை கரையான். இந்த மாதிரி நம்ம கிராம பகுதியில் நாங்கள்லாம் இருக்கிறோம்னா இப்போல்லாம் மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம்னா கரையான்கள் தான் அதிகமாக வெளிமேய்ச்சலுக்கு வந்துடும். வெளிமேய்ச்சலுக்கு வரும்போது அது கரையான்கள் சாப்பிட்டுக்கும்.
பாருங்கள், கொஞ்சமாக தான் எடுக்கிறோம்.
பத்தாத குறைக்கு நம்ம அந்த சாணி, மாட்டு சாணிகள் அங்கங்கே அள்ளி போட்டோம்னா அதில் கரையான் உற்பத்திகள் சாப்பிட்டுக்கும், அந்த சாணத்தை சாப்பிட்டுக்கும்.
ஆனால் இருந்தாலும் இதெல்லாம் ஒரு சில குஞ்சுகளுக்கெல்லாம் போதுமானது உணவு.
சாணத்தை சாப்பிடலாம், அது ஒரு சிறந்த ஒரு அதுகளுக்கு ஒரு மருந்து மாதிரியே சொல்லலாம். ஏன்னா இந்த சாணத்தை கிண்டி சாப்பிட்ற கோழிகள், இந்த கரையான் சாப்பிட்ற கோழிகள், நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குற கோழிகளை விட, வீட்டில் வச்சு இறை போட்டு வளர்க்குற கோழிகளை விட இது கொஞ்சம் அதிகமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
சரியா? அதனால் இந்த மாதிரி ஒரு 20 கோழி நம்ம வச்சுருக்கிறோன்னா இந்த மாதிரியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வளர்த்துக்கலாம். தீவன செலவுகளும் கம்மி பண்ணிக்கலாம். காய்கறி கழிவுகள் கொஞ்சம் வாங்கி போட்டுக்கலாம், ஒன்றும் இது இல்லை. ரெண்டாவது நம்ம வீட்டில் வச்சு நம்ம தெளிவாக பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நம்ம சரி ரைட்டு, நம்ம கொஞ்சம் ஒரு 10 கோழிக்கு மேலே ஒரு 20 கோழி 30 கோழி வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக கம்பு, சோளம் இதெல்லாம் உடச்சி போடலாம். இதில் அரிசி ரொம்பலாம் நம்ம சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம் அரிசியும். அதுக்காக நான் வந்து என்ன சொல்கிறது, இதில் தாத்தா பாட்டி காலத்தெல்லாம் வளரும்போது அரிசி அள்ளி போட்டு தான் வளர்த்தாங்க. அது ஒன்றும் இது சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நாங்களே அப்படி தான் வளர்த்துருக்கோம். நான் சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் அந்த மாதிரி தான் வளர்த்துருக்காங்க. அரிசி அள்ளி போடுவாங்க, சாப்பிடும், வெளியே போய் நாலு கிண்டு கிண்டும், கரையான் சாப்பிட்டுக்கும், இல்லை சாணம் சாப்பிட்டுக்கும், மண்ணை கிண்டி புழு எடுத்து சாப்பிட்டுக்கும், இருக்கிற கீரைகளை சாப்பிட்டுக்கும். இந்த மாதிரி எல்லாமே வச்சு தான் வளர்த்தாங்க. சரியா? அதனால் அது ஒன்றும் நம்ம குறை சொல்கிறதுக்கு இல்லை, கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணும்னா அது கொஞ்சம் ஒரு கம்மியான அளவு. இப்போ தீவனங்கள் அதிகமாக எடுத்துருக்கோம்னா அதில் ஒரு சிறிய பங்கு மட்டும் கொஞ்சம் உடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அது போய் முழுசாக இருந்து ஜீரண சக்தி ஆகாமல் இருக்கக்கூடாது. இப்போ இருக்கிற நோய்கள் வந்து கோழிகளுக்கு தாராளமாக நிறைய நோய்கள் வருது, அதை ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. பழைய காலம் மாதிரி அது மரத்தில் அடைஞ்சது, அப்படி அடைஞ்சது, இப்படி அடைஞ்சதுனாலும் சும்மா ஃப்ரீயாக தான் விட்டுருப்பாங்க, அப்படிலாம் இருந்தது. இப்போ வந்து இன்றைக்கி ஏகப்பட்ட நோய்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இந்த மனிதர்களுக்கு வர்ற மாதிரியே கோழிகளுக்கும் நோய்கள் அதிகமாகிட்டு இருக்குது. இதை கண்காணித்து நம்ம கரெக்டாக கவனித்து நம்ம எடுத்தால் மட்டும்தான் இதை சரிவர நம்ம கொண்டு வர முடியுமே தவிர மற்றபடி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஓரளவுக்கு நல்லபடியாக சிறப்பாக பண்ணிக்கிறதுல எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் பண்ணுறது பெஸ்ட் ஐடியா. கொடுக்குற உணவுகள், கொடுக்கக்கூடிய தண்ணீர் ரொம்ப இதாகவும் இல்லாமல் நார்மலாக இருக்கும். அதாவது ரொம்ப அசுத்தமாகலாம் வைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்பப்போ அந்த தண்ணீரை நம்ம செக் பண்ணிக்கணும். இரைகள் எப்படி இருக்குது, அது எச்சத்தில் கலந்துருக்குதா, இல்லை தண்ணீர் வைக்கிற தண்ணீரில் எச்சங்கள் கலந்துருக்குதா, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கோழிகள் வளர்ப்புகள் வந்து கொஞ்சம் கண்ணுங்கருத்துமாக இருந்துக்கிட்டாலே நம்ம லாபங்கள் எடுக்கலாம். இது தவறு கிடையாது. சுத்தம் முதல்ல வந்து மெயின் சுத்தம் தான். நான் அடிக்கடி அதான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். சுத்தமாக இருந்தாலே போதும், எல்லா பிரச்சனைகளையும் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஓகே, நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான், அந்த பெல் பட்டன் அழுத்திங்கன்னா தான், ஆள் எல்லாம் கொடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அடிக்கடி நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன வீடியோவாக இருக்கும், சின்ன சின்ன ஒரு விஷயங்களாக இருக்கும், ஆனால் பெரிய மாற்றங்களை கொடுக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு ஒரு பெரிய மாற்றங்களை கொடுக்கும். சரியா? எந்த ஒரு இதுனாலும் சரி கால் பண்ணலாம். Okay, bye.